ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சுருந்தா போதுங்க, இந்த வீடை நீங்கள் சொந்தமாக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு நடுவில் நான் அந்த டீட்டெயில் சொல்லுவேன். கடைசியில் உடனே வந்து எண்டு கொடுத்து பார்க்காதீங்க, ஏன்னா அங்கேயும் சொல்லியிருக்க மாட்டேன், வீடியோக்கு நடுவில் தான் சொல்லுவேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற தகவல் தெரிய வருங்க. நல்ல அழகான ஒரு சவுத் ஃபேஸிங்கில் முப்பது அடி ரோட்டில் சிக்கராயபுரம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore twenty five lakhs. நான் பண்ணுறதுல டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் வேண்டாங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா one crore twenty five lakhs. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல அழகான ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து செடி வைக்கிறதுக்கு அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கார் நல்ல பெருசாக நிறுத்தலாம், ஒரு அஞ்சாறு பைக் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். ஃப்ரண்ட்டில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே அழகாக எல்இடி ஸ்பாட்லைட் போட்டிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் செட் பேக் ஒரு மூணு அடி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகாக ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழு சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல் இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு டிவி யூனிட் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. அப்படியே இந்த சைடில் ட்ராலி பண்ணீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபோர்டீன் சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங், ஒரு பல்பு கூட நீங்கள் ஃபிட் பண்ணணும் தேவையில்லைங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஃபிட் பண்ணியே கொடுத்துருக்கோங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்துடும். அஞ்சுக்கு ஏழு சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினாலுன்ற மாதிரி ஃபுல்லாகவே வந்து மாடலர் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்கோம். பார்க்க சூப்பராக இருக்குது. செட் பேக் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக். எல்லா வந்து லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த செட் பேக். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கார்டன் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஸோ பார்க்க வாங்க இன்னொரு பெட்ரூம், நம்ம ஃபைனல் பெட்ரூமை பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது. இது வந்து இந்த வீட்டோட second and final bedroom, master bedroom கூட. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினாறு சைஸில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஒரு ஹால் சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. Thousand six hundred square feet of லேண்டில் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore twenty five lakhs. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன், ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தா உங்களுக்கு வந்து லோன் பண்ணி தரேன்ட்டு. இது வந்து ஃபைவ் லேக்ஸ் கூட தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட லோன் லோன் வாங்கி தருவாங்க. அதுதான் இதில் வந்து ஒரு சூட்சமும். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த சைட்டை வந்து பாருங்க. ஏ டு செட் சேனல் மூலியமாக வந்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.